அன்பார்ந்த தமிழ் மக்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்கள். கடந்த 4-5 நாட்களாக வட இந்திய ஆரியத்துவ ஊடகம் ஒன்று என் மீது ஒரு பெரும் அவதூறை ஒளிபரப்பிக் கொண்டிருக்கிறது. என்னுடைய புகழுக்கு இழுக்கு தேடி என்னை தனிமைப்படுத்தி என்னை மக்களிடமிருந்து பிரித்து அழித்துவிட முடியாதா என்று கங்கணம் கட்டிக்கொண்டு சில சக்திகள் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றன. ஆனாலும் இந்தியாவில் உள்ள பிற ஊடகங்கள், குறிப்பாக தமிழகத்தில் உள்ள எந்த ஊடகமும் இந்த அவதூறு செய்தியை கையில் எடுக்கவில்லை. அந்த ஊடகங்களுக்கு என்னுடைய முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு மதுரைக்கு வந்து மதிப்பிற்குரிய வழக்கறிஞர் லஜபதி ராய் அவர்களை சந்தித்து என் மீது அவதூறு பரப்பிய அந்த நிறுவனத்தின் மீதும் அந்த பணியாளர்கள் மீதும் 1 ரூபாய் நஷ்ட ஈடு கேட்டு நான் வழக்கு தொடுக்கப் போகிறேன். 100 கோடி ரூபாய்க்கு நான் நஷ்ட ஈடு கேட்க முடியும் என்றாலும் பண ஆசை பிடித்தவன் அல்ல என்பதால் வெறும் 1 ரூபாய் மட்டும் நான் கேட்டு அந்த வழக்கினை தொடுக்கவிருக்கிறேன். கூடங்குளம் போராட்டம் நான் தொடங்கியதல்ல, மக்களாக தொடங்கியது. வழி நடத்துவதற்கு என்னை அழைத்தார்கள் என்பதுதான் உண்மை. கூடங்குளத்தின் முதல் 2 உலைகளும் 17,000 கோடி ரூபாய் மதிப்புள்ளவை. ஆனால் மூன்றாவது நான்காவது உலைகளுக்கு 36,000 கோடி ரூபாய் செலவாகும் என்கிறார்கள். ஐந்தாவது ஆறாவது அணு உலைக்கு 50,000 கோடி ரூபாய் செலவாகும் என்கிறார்கள். இதிலே பெரும்பகுதி வெளிநாட்டு பணம். அரசாங்கம் யாரிடமாவது கேட்டதா? இந்த போராட்டத்தை நடத்துவதற்கு இந்திய தொண்டு நிறுவனங்களிடமிருந்தோ சர்வதேச தொண்டு நிறுவனங்களிடமிருந்தோ 1 ரூபாய் கூட நான் வாங்கியது கிடையாது என்று நான் பல முறை அடித்து சொல்லியிருக்கிறேன். தமிழகத்திலே வேறு எந்த தலைவரும் இம்மாதிரி தன்னுடைய ஒழுக்கத்தை பற்றி இவ்வளவு முறை பேச வேண்டியது வந்ததில்லை. அண்மையிலே ஒரு ஸ்டிங் ஆபரேஷன் என்ற பெயரிலே என்னை ஏமாற்றி இப்படி ஒரு சூழ்ச்சியை இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். நான் அமெரிக்காவிலே உள்ள ஒஹாயோ மாநிலத்திலே உள்ள ஒரு பல்கலைக்கழகத்தில் 6-7 ஆண்டுகளாக ஆய்வாளராக பணி செய்து பெற்ற சம்பளத்தை கூட இன்றைக்கு அதை லஞ்ச பணமாக சித்தரித்து என் மீது அவதூறு பரப்பிக் கொண்டிருக்கிறது தமிழகத்திலே தினமும் மலர்கிற ஒரு பத்திரிகை. வெளிநாட்டு பணம் என்னுடைய வாழ்க்கையினுடைய அங்கமாகவே இருந்து வந்திருக்கிறது. 1981ஆம் ஆண்டு எத்தியோப்பியாவிலே பள்ளி ஆசிரியராக நான் வேலை செய்ய துவங்கியதிலிருந்து 2001ஆம் ஆண்டு அமெரிக்காவிலே பல்கலைக்கழக ஆசிரியராக பணிபுரிந்து வீடு திரும்பும் வரை, இந்திய நாட்டிற்கு திரும்பும் வரை நான் வெளிநாடுகளிலே வசித்தேன், வாழ்ந்தேன். அந்த வெளிநாடுகளிலே சம்பளம் பெற்றிருக்கிறேன். இந்தியாவுக்கு திரும்பிய பிறகும் கூட நான் பல நாடுகளுக்கும் போய் இந்த விரிவுரையாளர் பணியை செய்து கொண்டிருக்கிறேன். ஆக வெளிநாட்டு பணம் என்னுடைய வாழ்வில் முக்கியமானதாகவே இருந்து வந்திருக்கிறது.
நான் இடிந்தகரை போராட்டத்தில் இருந்தபோது தமிழக அரசோ மத்திய அரசோ யார் அனுப்பினார்கள் என்று எனக்கு தெரியாது. 3 முறை எங்களுடைய வீட்டிற்கு வந்து உனக்கு எவ்வளவு பணம் வேண்டும், நீ எந்த நாட்டில் வாழ விரும்புகிறாய், நாங்கள் எல்லா ஏற்பாடுகளும் செய்து தருகிறோம் என்று எனக்கு லஞ்சம் தர முயன்றார்களே, அதை பற்றி யாரும் பேசுவதில்லையே. அதில் உள்ள அத்தனை நபர்களையும் எனக்கு தெரியும். நான் இப்போதும் அவர்களுடைய பெயர்களை சொல்ல முடியும். கூடங்குளம் அணுமின் நிலையத்தினுடைய முதல் 2 உலைகளிலே நடைபெற்றிருக்கிற ஊழல்கள் பற்றி மத்திய மாநில அரசுகள் பேசுகிறார்களா? Doctor M R. Srinivasan, Kasinath Balaji, S.K. Jain, M.I. Joy, மன்மோகன் சிங், நாராயணசாமி இவர்களை யாராவது விசாரித்தார்களா? மக்கள் பணத்தை யார் திருடினார்கள், எவ்வளவு திருடினார்கள் என்று எந்த விசாரணையாவது நடந்திருக்கிறதா? என்னை பற்றி இவ்வளவு சொல்கிறார்கள். கர்நாடக மாநிலம் கைகாவிலே, ஆந்திர மாநிலம் விசாகப்பட்டினத்திலே அடுத்த ஓரிரு வாரங்களிலே அணுசக்திக்கு எதிராக மிகப்பெரிய போராட்டங்கள் நடக்கவிருக்கின்றன. உதயகுமார் சென்று நடத்துவதா? சர்ச் பணம் கொடுக்கிறதா? மசூதி பணம் கொடுக்கிறதா? அல்லது ஏதாவது கோவில்கள் பணம் கொடுக்கிறார்களா? இல்லையே. அந்த போராட்டத்தை நடத்துவது யார்? நெடுவாசலிலும் வடகாட்டிலும் கதிராமங்கலத்திலும் ஜல்லிக்கட்டு போராட்டத்திலும் யார் யாருக்கு பணம் கொடுத்தார்கள்? இப்படி மக்களுக்கு பணம் கொடுத்ததாக சொல்லி இந்த போராட்டங்களை கொச்சைப்படுத்துவதிலே என்ன நியாயம் இருக்க முடியும் என்று நீங்கள் தயவு செய்து சிந்தித்து பாருங்கள். இந்த நாட்டிலே பேரிடர் மேலாண்மை பெரும் கேள்விக்குள்ளாக இருக்கிறது. அண்மையிலே சென்னை சில்க்ஸ், சென்னையிலே நடந்த சென்னை சில்க்ஸ் நிறுவனத்திலே பற்றிய ஒரு தீயை 3 நாட்களாக அணைத்திருக்கிறார்கள். எண்ணூர் எண்ணெய் கசிவு பிரச்சனையிலே இவர்கள் கையாண்ட முறை உங்கள் எல்லோருக்கும் நன்றாக தெரியும். நாளை கூடங்குளத்திலோ கல்பாக்கத்திலோ வேறு ஏதாவது ஒரு அணுமின் நிலையத்திலோ ஒரு விபத்து நடந்தால் இந்த மத்திய மாநில அரசுகள் எப்படி கையாள்வார்கள் என்பதைத்தான் நான் கேட்கிறேன். மக்கள் அடர்த்தியாக அதிகமாக வாழ்கிற நம்முடைய நாட்டிலே என்னென்ன விளைவுகள் நடக்கும், யார் பொறுப்பேற்பார்கள், எப்படி இப்படி பல லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மக்களை காப்பாற்ற முடியும் என்பதுதான் என்னுடைய கேள்வி. மிகவும் செழுமையான நீண்ட நுட்பமான வரலாறு கொண்ட இந்திய வரலாற்றை அயோத்தியா என்கிற ஒரு சிறு ஊருக்குள் தள்ளி அங்கே இருக்கிற பாப்ரி மசூதி என்கிற ஒரு கட்டடத்திற்குள் சுருக்கி இந்திய வரலாற்றையே கொச்சைப்படுத்தி இந்துக்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் நடக்கிற ஒரு மத வெறி சண்டையாக அதனை மாற்றி சித்தரித்தது போல மிகவும் பிரச்சனைக்குரிய மிகவும் நுட்பமான நுணுக்கமான குழப்பமான அணுசக்தி அரசியலை உதயகுமார் என்கிற ஒரு தனி மனிதனுக்குள் சுருக்கி இவன் நல்லவனா கெட்டவனா பணவெறி பிடித்தவனா என்கிற சர்ச்சைக்கு கொண்டு வந்து விட்டிருக்கிறார்கள். இது எவ்வளவு தூரம் சிறந்த அணுகுமுறை என்பதை நீங்கள் தயவு செய்து சிந்தித்து பாருங்கள். பிரச்சனை உதயகுமார் நல்லவனா கெட்டவனா பணவெறியனா என்பதல்ல. அணு உலைகள் பாதுகாப்பானவையா ஆபத்தானவையா?
மிக அதிகமாக மிக அடர்த்தியாக மக்கள் வாழ்கிற இந்த நாட்டிலே இந்த அணு உலைகள் பாதுகாப்பாக இருக்குமா? இதிலிருந்து வருகிற 48,000 ஆண்டுகள் பாதுகாக்கப்பட வேண்டிய கழிவுகளை நாம் எப்படி கையாளப் போகிறோம்? இந்த மாதிரி கேள்விகளைத்தான் கேட்க வேண்டும். அருமை சொந்தங்களே, மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு அரசு ஒரு புறம், இன்னொரு புறம் எந்த சக்தியுமற்ற மக்கள் போராடி கொண்டிருக்கிறோம். இந்த கோலியாத் டேவிட் சண்டையிலே யார் வெற்றி பெறப் போகிறார்கள் என்பதுதான் பிரச்சனை. ஆஹாஹா பார், ஒரு கிறிஸ்தவ கதை சொல்கிறானே என்று சிலர் குதிப்பார்கள். நான், என்னுடைய பெயர் சுப்பிரமணியன் பரமார்த்தலிங்கம் உதயகுமார். நான் இயற்கையை வணங்குபவன், முன்னோர்களை வணங்குபவன். எந்த சாதி மத இயக்கங்களிலும் நான் உறுப்பினர் கிடையாது. நான் தமிழ் பேசுகிற மனித நேயம் கொண்ட ஒரு மனிதன். இதுதான் என்னுடைய அடிப்படை அடையாளம். இந்த அடையாளத்தோடு தான் நான் இயங்கிக் கொண்டிருக்கிறேன். என்னை நம்புகிற தோழர்களுக்கு நான் ஒரு உண்மையை சொல்கிறேன். அருமை சொந்தங்களே, நான் பணவெறி பிடித்தவன் அல்ல. பணத்திற்காகவோ புகழுக்காகவோ பதவிக்காகவோ இந்த போராட்டத்தில் நான் ஈடுபடவில்லை. இந்த போராட்டத்தை பயன்படுத்தி ஒரு ரூபாய் கூட நான் எனக்காகவோ என்னுடைய மனைவி மக்களுக்காகவோ நான் சம்பாதித்தது கிடையாது. இந்த போராட்டத்தை நம்பாத மக்களுக்கு, என்னை நம்பாத தோழர்களுக்கு நான் ஒன்று சொல்கிறேன். அருமை தோழர்களே, பிரச்சனை உதயகுமார் அல்ல. பிரச்சனை உங்கள் குழந்தைகளுடைய, உங்கள் பேர குழந்தைகளுடைய வருங்காலமும் நலமும் தான். அவர்கள் வயிறுகளிலே ஒரு உடல் ஊனமுற்ற மனநலமற்ற குழந்தை பிறக்கக்கூடாது என்பதுதான் என்னுடைய ஆசை, அவா. நாளை அவர்கள் வயிற்றிலே அப்படி ஒரு குழந்தை பிறந்தால் நீங்கள் ஆதரிக்கிற அரசியல் கட்சியோ அரசியல் தலைவரோ சினிமா நடிகரோ அந்த குழந்தைகளோடு வந்து நிற்க மாட்டார்கள். அவர்கள் வதைபட்டு செத்து போவார்கள். எனவேதான் நான் சொல்கிறேன், பிரச்சனையை தயவு செய்து சுருக்காதீர்கள், பிரச்சனையை கொச்சைப்படுத்தாதீர்கள். இந்த பிரச்சனையை அனைவரும் நேராக, தைரியமாக, நேர்மையுடன் எதிர்கொள்வோம். ஒரு பரந்துபட்ட விவாதம் நடத்துவோம் நம்முடைய நாட்டிலே. பெரும்பான்மையான மக்கள் இதை ஏற்றுக்கொண்டால் எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. நன்றி, வணக்கம்.